Jenma Natchathiram directed by Manivarman, music director Sanjay Manickam, edited by Guru Surya. இதில் நடிச்சிருக்கிறது தமன் ஆகாஷன், மால்வி மல்ஹோத்ரா, காளி வெங்கட், முனிஷ்காந்த், தலைவாசல் விஜய் மற்றும் பலர். படம் வந்து என்ன, அதாவது இது வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர். ஒரு பக்கம் ஹீரோ தமன் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்காரு, ஒரு கதை வச்சிருக்காரு, ப்ரொடியூஸ் பண்ண பணம் வேணும். இந்த பக்கம் காளி வெங்கட் ஒரு அரசியல்வாதி கிட்ட வேலை பார்க்குறாரு. அவ பொண்ணுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ரெக்குவயர்மெண்ட்டு, அதனால வந்து மணி தேவை. அதனால ரெண்டு பேருமே மணி தேவை. ஒரு கட்டத்தில் வந்து இந்த ஒரு அந்த அரசு எலெக்ஷனுக்காக வச்சிருக்கக்கூடிய பணத்தை காளி வெங்கட் அவர்கள் வந்து எடுத்து அதுலேருந்து நம்ம குழந்தைய காப்பாற்றலாம்னு நினைக்கவும் அதை மாட்டிக்கிற மாதிரி வந்துடுது. அவரை வெட்டிடுறாங்க. எகிரி குதிச்சு ஹீரோ இருக்கிற வீட்டில் வந்து விழுந்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி பணம் இருக்குது, நீங்கள் வந்து எடுத்து என் பொண்ணை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. ஸோ இந்த பக்கம் பணம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு பணம் தேவை, குழந்தைய காப்பாற்றுறதுக்கு பணம் தேவை. இதுக்கு நடுவில் வந்து ஒரு பாரழிஞ்ச வீடு, அந்த வீட்டுக்குள்ளே தான் அந்த பணம் இருக்குது அப்படின்ற மாதிரி போகிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்க போகுது, பேய் விரட்ட போகுதா, நாய் விரட்ட போகுதா, இல்லை யாராவது பிட்ரே பண்ண போகிறாங்களா, இதுதான் வந்து படம். அதாவது நல்லா ஒரு சில இடங்கள்ல, ஒரு 2-3 இடங்கள்ல வந்து நம்மளை பயமுறுத்த வைக்கிற மாதிரியான விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது அந்த பில்டிங்குள்ளே. Because sound வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, அதை நம்ம சொல்லி ஆகணும். அண்ட் ஆக்டிங் வைஸ் வந்து எல்லாமே வந்து என்ன தேவையோ அதை வந்து கொடுத்துருக்காங்க. பெருசாக வந்து ஒரு பயங்கரமான ஒரு உங்களை வந்து ஒரு டெரிஃபிக்காக ஒரு பயமுறுத்த போதா அப்படின்னு பார்த்தா நிறைய இடங்கள்ல வந்து ஒரு சர்ப்ரைசஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து நம்மளை நான் இது சொன்ன மாதிரி பயமுறுத்தவும் செய்யுது. ஒரு சில இடங்கள்ல ஒரே ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. நல்ல விஷுவல்ஸ் வந்து நைட் எஃபெக்ட்ல அந்த பாரஞ்ச வீடுக்குள்ள நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லலாம். வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர், சவுண்ட் இன்ஜினியரிங் இது ரெண்டுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எடுத்த உடனே அதான் வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். அண்ட் விஷுவல்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. And acting wise Thaman believability ரொம்ப நல்லா கொண்டு வந்திருக்காங்க. அவங்களா இருக்கட்டும், மால்வியா இருக்கட்டும், கூட காளி வெங்கட் அண்ட் முனிஷ்காந்த், இவங்க எல்லாமே வந்து கொடுத்த ரோலை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து கரெக்டாக பண்ணியிருந்தாலுமே அந்த முனிஷ்காந்துக்கு, தலைவாசல் விஜய், காளி வெங்கட்டுக்கெல்லாம் பர்பஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா பர்பஸ் இருக்குது. முனிஷ்காந்த் வந்து நிறைய இடங்கள்ல அவருக்கு ஸ்கோப் இருந்தது. பட் அவருக்கு கொடுத்த ஸ்கோப்பில் கொடுத்த சீனில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்டிங் வைஸ் ஆக்டிங்ல டிக் வாங்குற இடமா இருக்குது, மியூசிக் டிக் வாங்குற இடமா இருக்குது, சவுண்ட் இன்ஜினியரிங் டிக் வாங்குற இடமா இருக்குது, ஒரு சில இடங்களில் விஷுவல்ஸும் நல்லா இருக்குது. ஸோ அதுவும் இந்த டிக் வாங்குற இடமா இருக்குது. டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குது அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து அங்கே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. அதாவது இந்த இடத்துல பயமுறுத்தலாம், இந்த இடத்துல பயமுறுத்தலாம், நிறைய இடம் வந்து அவங்களுக்கு ஸ்கோப் வருது. உதாரணத்துக்கு டயலாகாவே வந்துருது. அது வந்து முனிஷ்காந்த் வந்து இப்படி வந்து நம்ம வந்து தப்பான இடத்துக்கு வந்துட்டோமா அப்படிங்கும்போது வந்து அவங்க இருக்காங்க, மற்றவங்க எல்லாரையுமே வந்து அந்த ஒரு ஹாரர் வந்து அஃபெக்ட் பண்ணுது. பட் அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ணாதா அப்படின்ற போது நடக்குதா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஸோ நிறைய யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம், நிறைய ஹாரர் இன்னும் கொண்டு வந்திருக்கலாம், நிறைய அந்த த்ரில் ஃபேக்டர் வந்து கொண்டு வந்திருக்கலாம். அதுக்கான ஸ்கோப் இருந்து அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல டிக் வாங்காது. படம் வந்து போர் அடிக்குமா அப்படின்னா போர் அடிக்காது. பட் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எதிர்பார்த்துருக்கலாமோ அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தோணும். ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் வந்து நம்மளை வந்து எக்ஸைட் பண்ணுற மாதிரியும் பயமுறுத்துற மாதிரியும் இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். அந்த இடங்கள்ல ஒரு சிலருக்கு டிக் வாங்காமல் போகலாம். மற்றபடி இந்த யூஸ்வல் இந்த ஹாரர் த்ரில்லர், அங்கே அந்த ஆன்டைக்ரிஸ்ட் அந்த மாதிரி விஷயங்கள், கிரைஸ்ட் சம்மந்தப்பட்டது, ஆன்டி கிரைஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி எலிமெண்ட்ஸு, அப்புறம் அந்த ஒரு டெரிஃபிக்கான ஒரு நாய், இந்த மாதிரிலாம் சரி ஒரு கலவையாக ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதை விட ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.